Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி மகா பிரதோஷம் நிலைவாசல் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை சித்திரை மாதத்தின் சனி மகா பிரதோஷமானது வர இருக்கிறது. மாதந்தோறும் தான் பணத்திற்கு தட்டுப்பாடு, மாதந்தோறும் தான் வீட்டில் வறுமை இருக்கிறது, தினம் தினம் கஷ்டப்படுகிறோம். ஆனாலும் கடன் சுமையிலிருந்து வெளிவர முடியவில்லை. இப்படி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கும் குடும்பத்திற்கு இந்த பரிகாரம் நிச்சயம் ஒரு தீர்வினை கொடுக்கும் என்று நம்பி இந்த வீடியோவிற்குள் செல்வோம். காரணம், குபேரருக்கே ஐஸ்வர்யத்தை கொடுத்தது இந்த ஐஸ்வர்யேஷன் நமக்கும் கொஞ்சம் கருணை காட்ட மாட்டாரா? ஈசனுக்கு சொந்தமான சனி மகா பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுடைய வறுமையை நீக்கும், கடன் சுமையை குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். முயற்சி செய்துதான் பாருங்களேன். இதற்காக நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போவது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நாளை மாலை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். நாளை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் கோவிலிலேயே அமர்ந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலில் கூட்ட நெரிசல் இல்லாத இடத்தில் அமர்ந்து ஓம் நம சிவாயா இல்லனா சிவாய நம மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். கூட்டம் கொஞ்சம் குறையட்டும். பிறகு சிவபெருமானை கண்குளிர பார்த்துவிட்டு சிவபெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலைகளை மட்டும் பிரசாதமாக கேட்டு வாங்கிக்கோங்க. பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக நிறைய வில்வ இலைகளை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு நாளைக்கு கொடுப்பாங்க. சிவபெருமான் மேல் விழுந்த வில்வ இலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கட்டாயம் கோவிலில் குருக்கள் இதை கொடுப்பார். தரமாட்டேன் என்று சொல்லவே மாட்டாங்க. திருநீறு உங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வரவும். ஒரு வெள்ளை துணியில் வாங்கிய வில்வ இலை இந்த விபூதியை வைத்து சின்ன முடிச்சாக கட்டி சிவபெருமானை நினைத்து நிலைவாசலில் இதை மாட்டிவிடுங்கள். அவ்வளவுதான். நாளை மாலை கோவிலிலிருந்து வீட்டுக்கு வந்த உடனேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துவிடலாம். வீட்டிலிருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் வெளியில் செல்லும் போதும் உங்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வெளியிலிருந்து வீட்டுக்குள் நீங்கள் நுழையும் போதும் உங்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் உடம்பில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உச்சந்தலையின் வழியாக நிலைவாசலில் கட்டி தொங்க விட்டிருக்கும் அந்த முடிச்சானது தன்னகத்தே ஈர்த்து கொண்டு கொள்ளும். சிவபெருமானின் அருளாசியை உங்கள் வீட்டிற்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய இந்த முடிச்சுக்கு உள்ளே இருக்கும் பொருட்களுக்கு அதீத சக்தி உண்டு என சொல்லப்படுகிறது. எத்தனை நாள் ஆனாலும் அதனுடைய மகத்துவம் மாறாது.
இந்த முடிச்சை எப்போது மாற்றுவது? அடுத்த முறை அடுத்த மாதமோ அல்லது 15 நாட்கள் கழித்து வரும் பிரதோஷ நாளிலோ கோவிலுக்கு செல்லுங்கள். மீண்டும் சிவபெருமானது பிரசாதத்தை வாங்கி வந்து பழைய முடிச்சுக்கு உள்ளே இருக்கும் பொருட்களை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மீண்டும் புதியதாக வாங்கி வந்த பிரசாதத்தை வைத்து முடிச்சு போட்டு நிலைவாசலில் கட்டலாம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறைகிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால் இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கானது. மாதந்தோறும் வரும் இந்த 2 பிரதோஷ திதியையும் நீங்கள் தவற விடாதீங்க. ஈசனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பிரார்த்தனை வைத்துக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.